ஒரு அன்பான வேண்டுகோள், யாரும் போட்டோ செல்ஃபி எடுக்காதீங்க. சாமி இருந்தா கையில கொடுங்க. நேரம் இல்லை, நமக்கு நல்லா தெரியும். பதினேழாம் தேதி அஞ்சு மணி வரைக்கும் தான் பிரச்சாரம். தலைவர் நிறைய இடங்களுக்கு போக வேண்டியது இருக்குது. நம்ம தான் முழுமையான ஒத்துழைப்பை தர வேண்டும்.
தயவு செஞ்சு நெருக்காதீங்க, நெருக்காதீங்க.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, ஒரு முக்கியமான போக்குவரத்து நெரிசல் ஏரியாவில் இருக்கிறோம் ஐயா. உங்களுடைய அன்பையெல்லாம் நீங்கள் இந்த முறை தாமரைக்கு ஆதரவு அளிக்க வேண்டும். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தாண்டி மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்க வேண்டும். நம்முடைய கோவை பாராளுமன்ற தொகுதியும் கூட அந்த நானூறுல முதன்மையாக இருக்க வேண்டும். உங்களுடைய முழு அன்பும் ஆதரவும் நம்முடைய தாமரை சின்னத்திற்கு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி இருக்க வேண்டும். இவிஎம் மிஷன்ல முதல் சின்னமுங்க. மோடி அவர்கள் வலிமையாக இங்கே வந்து அமரும் பொழுது அவரை பயன்படுத்தி நம் ஊருடைய வளர்ச்சி, கோயம்புத்தூருடைய பிரச்சனைகள் அடுத்த கட்டம் எடுத்து செல்வதற்கு இதெல்லாம் கூட நம்மால் செய்து காட்ட முடியும். உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி annamalai நின்று கொண்டிருக்கின்றார். தாமரை சின்னத்துல நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைக்கிறேங்க. நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி எல்லா நண்பர்களும் இங்க இருக்கிறீங்க. அடுத்த மூன்று நாட்கள் கடுமையாக நீங்கள் களத்தில் உழைக்க வேண்டும். எல்லா சொந்தங்களையும் பார்க்க வேண்டும். எல்லா வீட்டிற்கும் சென்று மக்களை சந்திக்க வேண்டும் என்கின்ற அன்பார்ந்த வேண்டுகோளை வைத்துவிட்டு இங்கிருந்து உங்களை நண்பெல்லாம் பெற்றுக்கொண்டு கிளம்புறங்க ஐயா. டிராபிக் ஜங்ஷன் அதிகமான நேரத்தில் பேச முடியல, தவறா நினைச்சுக்காதீங்க.
கோயில் வரைக்கும் அப்படியே போயிருங்க.
எல்லாத்தையும் நன்றிங்கண்ணா.
போலாம் போலாம் போலாம்.
இங்க நின்னு என்ன யோசிக்கிற?
ம், எப்படி எடுக்கிறதுன்னு யோசிக்கிறேன்.
இப்படி எடுத்தா போச்சு.